குழந்தைகளால் முன்னேற்றம் அது வந்து ஒவ்வொரு ஜாதகத்துலேயும் அந்த கர்ம பலன்படி கால புருஷ தத்துவப்படி அந்த அமைப்பு இருந்தால் கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து குழந்தை பிறந்த பிறகு அதிர்ஷ்டம், இல்லை குழந்தை வளர வளர அதிர்ஷ்டம், இல்லைன்னா குழந்தை வளர்ந்து நல்ல வேலைக்கு போய் அது மாதிரி நிறைய இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். பிள்ளைங்களால் முன்னுக்கு வந்தவங்க அப்படின்னு சொல்லி நிறைய இது இருக்குது. அது வந்து அந்த பாக்கியம் எல்லாருக்கும் கிடைக்குமா அப்படின்னா சில காரணங்களால், அதாவது அவங்கவுங்க புண்ணியத்தினால சில பேருக்கு வந்து குழந்தைங்களால் கஷ்டம் வரும், சில பேருக்கு குழந்தைங்களால் பெரிய முன்னேற்றங்கள்லாம் ஏற்படும். அது காலபுருஷ தத்துவப்படி சில ராசிகளுக்கு கண்டிப்பாக அந்த பாக்கியம் இருக்குது அப்படின்னு இருக்குது. இப்போ வந்து பொதுவாக குழந்தைங்களை வந்து வளர்க்கும்போது நம்ம எவ்வளோதோ கஷ்டப்பட்டு வளர்த்தாலும் அவங்க அதை உணர்ந்து படித்து நல்ல வேலைக்கு போய் அவங்களாலே நம்ம முன்னேற்றம் அடைகிற மாதிரி நிறைய பேருக்கு வாய்ப்புகள் இருக்குது. சில பேர் வந்து குழந்த பிறந்த பிறகு நல்ல அதிர்ஷ்டம், அந்த குழந்த பிறந்தோன்னு தான் வீடு கட்டுவாங்க, குழந்த பிறந்த பிறகு தான் நிலம் வாங்குவாங்க, நல்ல வேலை கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். அதுவும் பார்த்துருக்கோம் நிறைய பேருக்கு. அதே மாதிரி குழந்தைங்க வளர்ந்த பிறகு அவங்க நல்ல வேலைக்கு நல்லா நல்லா படித்து நல்ல வேலைக்கு போய் அவங்களால முன்னேறதும் சில ராசிகளுக்கு இருக்குது. சில பேருக்கு வந்து அந்த பாக்கியமே இல்லாமல் வளர்க்கும் போதும் கஷ்டப்பட்டு கடைசியில் அவங்க வளர்ந்த பிறகும் அவங்களால பிரயோஜனம் இல்லாமல் அந்த குழந்தைகளே பாரமாக இருக்கிறதும் நம்ம நிறைய இடத்துல பார்த்துட்ருக்கோம். இது வந்து எந்தெந்த காரணங்களானா அவங்கவுங்க பூர்வ புண்ணியம் 5ஆம் இடம், லக்கணத்துக்கு 5ஆம் இடம் வந்து ஒருத்தருக்கு நல்லா இருந்ததுன்னா கண்டிப்பாக அவங்க வந்து பெரிய பெரிய முன்னேற்றங்களை அடைப்பாங்க. அவங்க படிக்கிறதுக்கும் பெற்றவங்களுக்கு வந்து அந்த சூழ்நிலை கிடைக்கும். படிக்க வைக்கிறதுக்கு கஷ்டப்படாமல் படிக்க வைக்கிறதுக்கு ஒரு சூழ்நிலையை அந்த கர்ம பலன் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். சில பேர் கஷ்டப்பட்டு படிக்க வச்சா கூட அதை உணராமல் நினைக்காம போகிறது வாய்ப்புகளும் இருக்குது. அதுவும் அந்த கர்மப்படி தான் நடக்குது. இது எந்தெந்த ராசிகளுக்கு மிக கண்டிப்பாக இவங்களுக்கு குழந்தைங்களால் ஒரு நன்மை, வளரும்போது நன்மை, அடுத்தது வளர்ந்த பிறகு நன்மை, இதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னா அது எந்த ராசினா ரிஷபம், மிதுனம், கடகம், கன்னி, விருச்சகம், மகரம், மீன ராசிகள். இந்த ராசிகளுக்கெல்லாம் கண்டிப்பாக குழந்தைகள் பிறந்த பிறகு முன்னேற்றம், இல்லை குழந்தைங்க வளர்ந்த பிறகு முன்னேற்றம், இல்லை அவங்களால முன்னேற்றம், அதாவது அவங்க வளர்ந்து நல்ல வேலை கிடைச்சி அதனால் முன்னேற்றம். இது 3 வகையில் எப்படி வேணாலும் அந்த பெற்றோர்களுக்கு கிடைக்கும். இவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக குழந்தைகளால் மிகப்பெரிய முன்னேற்றம்லாம் கிடைக்கும். அது ஆண் குழந்தையாலும் சரி தான், பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி தான். அவங்க வாழ்க்கையில் அந்த குழந்தைகள் மூலம் முன்னேற்றி பெரிய பெரிய வாய்ப்புகளெல்லாம் அடைஞ்சு அதனால் இப்போது ஸ்போர்ட்ஸில் முன்னேறி வந்து அதனால் முன்னேறுறாங்க, சினிமா துறையில் போய் முன்னேறுறாங்க, ஐடி கம்பெனியில் வேலை கிடைக்கிறது. இந்த மாதிரி நிறைய காரணங்களால் அந்த குழந்தைங்க பிறந்த பிறகு வளர்ந்த பிறகு ஒரு பெற்றவங்களுக்கு வந்து ஒரு ஆதாயம் கிடைக்கும். அது வந்து அந்த ஜாதகப்படி இந்தந்த ராசிகளுக்கு கண்டிப்பாக அது எந்த ரூபத்தில் அவங்கவுங்க சூழ்நிலையை பொறுத்து எந்த ரூபத்தில் இருக்குதோ அந்த ரூபத்தில் அவங்களுக்கு கண்டிப்பாக பலன் கிடைக்கும். பொதுவாக 5ஆம் இடத்து அதிபதி வந்து 11ஆம் இடத்துல இருந்தாலும், அதாவது லாபஸ்தானத்தில் இருந்தாலும் அந்த குழந்தைங்களால் முன்னேற்றம் அப்படிங்கிறது வந்து ஜோதிட சாஸ்திரத்தில் இருக்குது. அப்படியும் நடக்கலாம்.